ம். ஏங்க அவசரப்பட்டு ஓகே சொல்லிட்டோம்னு ஃபீல் பண்ணீங்கன்னா, புடிக்கலன்னு கூட சொல்லிக்கோங்க. நான் எதுவும் நெனச்சுக்க மாட்டேன்.
எங்க அப்பா உங்கள பத்தி எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டாரு. எனக்கு எல்லாமே ஓகே தான். ஆனா உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்கணும்.
என்ன வேலைக்கு போறேன், என்ன சேலரி வாங்குறேன், கார் இருக்கா, பைக் இருக்கா, சொந்தமா வீடு இருக்கா? இதானே கேட்க போறீங்க?
இது எதுவுமே நான் உங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஓ!
எனக்கு அத விட இம்பார்ட்டன்ட்டா ஒரு விஷயம் கேட்கணுன்ட்டு இருக்கேன்.
ம். கேளுங்க.
நீங்க இதுக்கு முன்னாடி யாரையாச்சும் லவ் பண்ணியிருக்கீங்களா?
ம். நம்மளோட எக்ஸ் லிஸ்ட்ட வச்சு ஒரு டெலிஃபோன் டைரக்டரியே போட முடியும். இவ எதுக்கு இந்த நேரத்துல இத கேட்கறா? பேசாம உண்மைய சொல்லிருவோமா? அ ஆ அ
என்ன இவ இப்படி கேட்டுட்டாளேன்னு தப்பா நினைக்காதீங்க. Because எனக்கு வரப்போற ஹஸ்பண்ட் இதுவரைக்கும் எந்த பொண்ணையும் லவ் பண்ணியிருக்க கூடாதுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ற பொண்ணு நானு.
ம்ஹ்ம். அதுக்கு உங்க அப்பா உனக்கு டைனோசர் காலத்துல தான் மாப்பிள பார்த்திருக்கணும்.
என்ன ரொம்ப யோசிக்கிறீங்க? எதா இருந்தாலும் பரவால்ல, இப்பவே சொல்லிருங்க.
லவ்வா? ச்சீ! இங்க பாருங்க. ஏபிசிடி மொத்தம் 26 எழுத்து. ஆனா எனக்கு 22 எழுத்து தான். இந்த LOVE இந்த 4 எழுத்த பார்த்தாலே எனக்கு யக்! முன்ன பின்ன லவ் பண்ணியிருந்தா தானங்க இதெல்லாம் தெரியறதுக்கு.
நிஜமாவே யாரையும் லவ் பண்ணது இல்லையா?
ஆ டிக்கு. உங்க மேல சத்தியமாங்க.
முதல்ல தலையில இருந்து கையெடுங்க.
சாரி. என்ன யாராவது நம்பலன்னா கொஞ்சம் எமோஷனல் ஆயிடுவேன்.
எமோஷனலா பொய் கூட சொல்லலாம். நான் எப்படி உங்கள நம்புறது?
அ அ வேணும்னா என் வீட்ல, இல்ல என் ஃபிரெண்ட்ஸ்ட்ட கூட கேட்டு பாருங்க. திருமதி செல்வத்துல வர செல்வம் மாரி குடும்பத்துக்காக உழைப்பான், கூட பொறந்தவங்களுக்காக உசுர குடுப்பான், கட்டிக்க போற பொண்ண கண்கலங்காம பார்த்துப்பான்னு அப்படின்னு நெறைய சொல்லுவாங்க.
அவங்க எல்லாரும் உங்களுக்கு சாதகமா தான் சொல்வாங்க.
அட என்னங்க நீங்க? உண்மைய சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறீங்க. உண்மைய கேட்டு தெரிஞ்சுக்கங்கனாலும் கேட்டுக்க மாட்டேங்கிறீங்க. வேற என்னதாங்க பண்றது?
அது எப்படி ஒரு பையன் அவன் லைஃப்ல ஒரு பொண்ண கூட லவ் பண்ணாம இருந்திருக்க முடியும்?
இங்க பாருங்க. உங்களுக்கு வரப்போற ஹஸ்பண்ட் யாரையும் லவ் பண்ணிருக்க கூடாதுன்னு தான் நெனச்சிருந்தீங்க. அப்ப உங்க ஆசைய நிறைவேத்துற மாரி என்ன மாரி ஒரு 4 பசங்க இருக்கதாங்க செய்வாங்க.
நீங்க சொல்றது நம்பலான்னும் தோணுது, நம்ப வேண்டான்னும் தோணுது.
இதுக்கு நீங்க என்ன புடிக்கலன்னு மூஞ்சிக்கு நேராவே சொல்லியிருக்கலாம். ம். இந்த போச்சா?
ம். ம். ஒண்ணு பண்ணலாம். உங்க ஃபோன் குடுங்க.
ம். ம். எதுக்கு?
சும்மா குடுங்க. ம். இந்தாங்க. இப்ப நான் நம்புறேன். நீங்க எந்த பொண்ணையும் லவ் பண்ணதில்லன்னு.
எத வச்சுங்க அப்படி சொன்னீங்க?
ஆம், உங்க கான்டாக்ட் லிஸ்ட்ல ஒரு பொண்ணு நம்பர் கூட இல்ல. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், Twitterன்னு எந்த ஒரு ஆப்ஸும் நீங்க வச்சில்ல. பத்தாததுக்கு WhatsAppல ஒரு பொண்ணுகிட்ட பேசின மாதிரி தடயமும் இல்ல. அதான்.
ம். ம். அட மக்கு மாமன்யமே! ஒருத்தன் பொண்ண மீட் பண்ண வரான்னா, ஃபோன கிளியர் பண்ணிட்டு வருவான்ற பேசிக் அறிவு கூட இல்லையா உனக்கு? வாழ்க தமிழ்நாடு. தேங்க்ஸுங்க. இப்பயாவது இந்த நல்ல பையன நம்புனீங்களே.